اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن عثمان بن عفان رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا ينكح المحرم ولا ينكح ولا يخطب. أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்கள் பெரியவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் ஹஜ் உம்ராவிற்காக வேண்டி ஒரு மனிதன் நிய்யத்து வைத்துக் கொண்டு எஹ்ராம் கட்டி இருக்கான். எஹ்ராம் செய்வதற்காக வேண்டி போகக்கூடிய சமயத்துல இந்த சமயத்துல திருமணம் செய்து கொள்வது, இந்த எஹ்ராம் கட்டியிருக்கக்கூடிய சமயத்துல திருமணம் செய்து கொள்வது அல்லது திருமணத்திற்காக வேண்டி ஒப்பந்தங்கள் போடுவது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கூடாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயங்களை பற்றி தான் இங்கு பார்க்க இருக்கின்றோம். இதுல சில கருத்துக்கள் வேறுபாடுகள் இமாம்கள் மத்தியில் இருக்குது. இல்ல நிக்காகவை பற்றி இல்ல, ரசூலுல்லாஹி சொன்னது வந்து என்னன்னா தாமத்திய உறவுகளை பற்றி தான். அந்த இடத்துல அதுதான் கூடாது, ஒழிஞ்சு இங்க வந்து பேசி முடிச்சுக்கலாம் கொண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸையும் சொல்றாங்க. முதல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஹ்ராம் கட்டியவர் தாமும் திருமணம் செய்யக்கூடாது, பிறரால் திருமணம் செய்து வைக்கப்படவும் கூடாது, பெண் கேட்கவும் கூடாது என்று கூறியதாக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறார். இவரால் திருமணம் முடிச்சுக்க கூடாது, அடுத்தவங்களும் இவருக்கு பிரஷர் பண்ணி பிறரால் திருமணம் முடித்து வச்சு விடவும் கூடாது, பெண் பேசவே கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா திருமணம் பேசப்பட்டு விட்டால், இவர் எஹ்ராம் கட்டியிருக்காரு, இவருக்கு இந்த பெண் தான் இந்த பெண் பேசப்பட்டது அல்லது நிச்சயம் பண்ணி வைக்கப்படுகின்றது என்றால் அவருடைய சிந்தனைகள் எல்லாம் எஹ்ராம் கட்டியதற்கு பின்னால் தக்வாவுடைய அந்த அல்லாஹ்வுடைய அச்சத்துடைய சிந்தனைகள், எதற்காக எஹ்ராம் கட்டி இருக்கின்றோமோ அந்த அமல்களுடைய சிந்தனைகள் இல்லாமல் மாறாக திருமணத்துடைய சிந்தனைகள் இவருக்கு போயிடும். அதனாலதான் சொல்றதுன்னா நீங்க எந்த செய்யாதீங்க கூடாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை இஹ்ராம் கட்டிய நிலையில் திருமணம் செய்தார்கள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க இந்த ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஆனா அத மைமுனா பின்த் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களே என்ன செய்யாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்ராம் கட்டிக்கிட்டு என்ன திருமணம் முடிக்கல. எப்படின்னா முடிச்சாங்கன்னா, இஹ்ராம் இல்லாமல் ஹலால் நிலையில் என்னை திருமணம் செய்தார்கள். அதாவது ஹரம் ஷரீஃப் எல்லைக்குள்ள ரசூலுல்லாஹி இருந்தாங்க. இதுக்கு வந்து ஹரம் என்பதாகத்தான் சொல்லுவாங்க. இஹ்ராம் இஹ்ராமுடைய இதுல வந்து இப்ப உம்ராவிற்காக ரசூலுல்லாஹி போயிருக்காங்க. ஏழாவது ஆண்டு இந்த கலாவான உம்ராவை செய்வதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி போன சமயத்தில் நடந்தது. இவங்க மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கின்றார்கள். அதற்கு பின்னால் இந்த திருமணம் முடித்ததற்கு பின்னால் உடனே இஹ்ராம் கட்டுறாங்க. இந்த இடத்துல வந்து ரெண்டு விஷயங்கள் பார்க்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு என்ன செய்யுது, ரசூலுல்லாஹி இஹ்ராம் கட்டியிருக்காங்க, திருமணம் முடிச்சிருக்காங்கன்னு செய்தி வருது. அப்ப இஹ்ராம் கட்டிட்டு தான் திருமணம் முடிச்சிருக்காங்க அப்படின்னு அவர்கள் விளங்கி கொண்டார்கள் என்பதாக சொல்லப்படுது. ஆனா மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களே சொல்றாங்க, என்ன ரசூலுல்லாஹி திருமணம் முடிக்கக்கூடிய சமயத்தில் இஹ்ராம் கட்டி கொண்டு முடிக்கல, இஹ்ராம் கட்டி இருக்கல அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆக திருமணம் என்பது முடிக்கக்கூடிய சமயத்தில் ஹஜ்ஜிற்காக வேண்டிய உம்ராவிற்காக வேண்டிய எதற்காக வேண்டிய நீங்க இஹ்ராம் கட்டியிருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் திருமணம் முடிப்பதோ திருமணம் முடித்து வைப்பதோ அல்லது பெண் பேசி முடிப்பதோ அங்க போய் நின்று பெண் பார்க்கிறதோ, நீங்க சில இடங்கள்ல போனீங்கன்னா பெண் பார்க்கறதுக்காக வேண்டிய பொண்ணை பார்க்கறதுக்காக வேண்டிய அவங்க அங்க போவாங்க, இந்த கூட்டங்கள் கூடப்படும். இந்த இங்க கூட. ஆனா அங்க போய்கிட்டு ஹரம்ல வந்து போய்கிட்டு எஹ்ராம் கட்டிட்டு எந்த பொண்ணு நம்ம போய் பிள்ளைக்கு நல்லா செட் ஆகுதுன்னு பார்ப்போமே, இத்தனை பிள்ளை அந்த இது பார்க்கறது கூடாது என்பதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் மூலியமாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்பாக்கியத்தை வல்லவங்களாக உங்களுக்கு தந்தார் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.